அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு கிடைத்த வரவேற்பு தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடைத்து வருவதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி கூறியிருக்கிறார். ஆர்.எஸ். பாரதி எதையாவது உளறி திமுகவை அவ்வப்போது சிக்கலில் சிக்க வைப்பதையே குறிக்கோளாக வைத்திருக்கிறார். அந்த வகையிலான ஓர் உளறல்தான் இது. குடும்ப அரசியலையும் ஒரு குடும்பத்தினை போற்றும் கொத்தடிமைத்தன அரசியலையும் எதிர்த்து தனி இயக்கம் கண்டு மக்களின் மனங்களை வென்று அப்போதைய திமுக தலைவரான கருணாநிதியை 10 ஆண்டுகள் வனவாசத்திற்கு அனுப்பியவர் எம்ஜிஆர். ஏழை எளிய மக்களின் இதயங்களில், குறிப்பாக நரிக்குறவ சமூக மக்களின் இதயங்களில் இன்றளவும் தெய்வமாக வாழ்ந்து வருகிறார் எம்ஜிஆர். தன் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே விலைவாசி உயர்வு வரும்போது கூட அதன் சுமைகளை அரசே ஏற்கும் வகையில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களின் முதல்வராக இன்றளவும் அவர்களின் மனதில் வாழ்ந்து வருகிறார் எம்ஜிஆர். ஊழலற்ற ஓர் ஆட்சியை வழங்கிய எம்ஜிஆர் இன்றளவும் மக்களால் போற்றப்படும் தலைவராக இருக்க மக்களோடு மக்களாக இணைந்து தன்னை முதல்வராக காட்டிக்கொள்ளாமல் அனைவரையும் சமமாக அவர் நடத்தியதே காரணம். ஆனால் உதயநிதி அப்படியா? உதயநிதிக்காக திமுகவில் பல்வேறு சீனியர் தலைவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். உதயநிதியும் சபரீசனும் செய்துள்ள ஊழல்கள் மற்றும் பண மோசடிகள் குறித்த உண்மைகளை கூறிய காரணத்தால் தான் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் துறையே மாற்றப்பட்டது. ஊழலுக்காக தமிழக வரலாற்றிலேயே கலைக்கப்பட்ட ஒரே அரசு திமுக அரசுதான். தன் சுய லாபத்திற்காக மத்தியில் இருப்பவர்களின் கைகளையும் கால்களையும் பிடித்து எம்ஜிஆரின் ஆட்சியை கருணாநிதி கலைத்தாலும் கூட மீண்டும் மீண்டும் மக்களால் தேர்வானார் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட எம்ஜிஆரை உதயநிதியுடன் இணைத்து பேசுவது என்பது வரலாறு தெரியாத வடிகட்டிய முட்டாள் செய்யும் வேலை. சாக்கடைகளை எல்லாம் சந்தனத்தோடு ஒப்பிடுவதை திமுக நிறுத்திக் கொள்ள வேண்டும். சாக்கடை என்றைக்குமே சாக்கடைதான், சந்தனம் எப்போதுமே சந்தனம்தான். மனம் மாறலாம், ஆனால் குணம் மாறாது என்பதை திமுக உணர வேண்டும். குடும்ப அரசியலையும் மன்னர் காலத்து பரம்பரை அரசியலையும் கொடுத்து வரும் திமுகவின் இன்றைய தலைவரான ஸ்டாலினும் அவரது வாரிசு அமைச்சராக உதயநிதியும் எம்ஜிஆர் உட்பட காலத்தால் போற்றப்படும் எந்த தலைவருக்கும் ஈடாக மாட்டார்கள். வரலாறுகள் அதை ஏற்கவும் ஏற்காது மிஸ்டர் ஆர்.எஸ். பாரதி.